chennai உயர் நீதிமன்றத்தினுடைய கண்டனத்திற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏற்கனவே 4 ஆண்டு காலத்திலே கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயத்திற்கு கண்டனம், அதை தடுக்க தவறிய மதுவிலக்கு ஆயத்தீர்வை காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? கேட்டது இந்த உதயகுமாரோ அன்பழகனோ தமிழழகனோ ஆண்டிசாமியோ மூசிசோ முருகனோ நம்முடைய வெற்றிவேலோ அல்ல. கேட்டது மாண்புமிகு நீதி அரசு. அதே போல பாலியல் வன்கொடுமையில இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க தவறிய இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் இன்றைக்கு தொடர்ந்து நீதிமன்றத்துடைய கண்டனத்திற்கு உள்ளாகி இருக்கிற இந்த அரசு இன்றைக்கு கஜானா காலி என்று சொல்லுகிற நிலையிலே, கருவூலமும் காலி கஜானாவும் காலி என்று சொல்லுகிற வகையிலே நிதி நிர்வாகத்திலே முற்றிலும் நிர்வாக திறமையற்ற திமுக அரசு இன்றைக்கு இந்த அரசு நிதி நிர்வாகத்திலே இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறது? அரசு ஊழியர்களுக்கு நிலுவைத் தொகை வழங்க முடியவில்லை. அரசுக்கு இன்றைக்கு பணியாற்றுகிற அவர்களுக்கு நிலுவைத் தொகை வழங்க முடியவில்லை, இயலவில்லை. அதிலே தோல்வி அடைந்திருக்கிறார். ஆகவேதான் இந்த அரசுக்கு chennai உயர்நீதிமன்றம் இன்றைக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். இது ஒரு புறத்திலே நீதிமன்றத்துடைய கண்டனம் ஒரு புறத்திலே என்று சொன்னால், இன்றைக்கு விளைகிற நெல்மணிகளை கொள்முதல் செய்வதற்கு கூட இந்த அரசு முன்வரவில்லை. அரசிலே 2016 5319 கோடி, 2021 எடப்பாடியுடைய அரசிலே 12,110 கோடி, மொத்தத்திலே 17,429 கோடி. வங்கி கடனை ரத்து செய்த ஒரே அரசு புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மாவுடைய அரசு. அதனால்தான் விவசாய முதலமைச்சர் என்று புரட்சி தலைவர் எடப்பாடியாரை அழைக்கின்றார். பயிர் காப்பீடு கடன் தள்ளுபடி மட்டுமல்ல, பயிர் காப்பீடுல புரட்சி தலைவர் ஐயா edapadiyar அவர்கள் இருக்கிற போது 12,000 கோடி பயிர் காப்பீடு விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. இப்போது திமுக அரசுல 5,720 கோடி இன்றைக்கு அவர்கள் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். எங்கே இருக்கிறது? 12,000 கோடி edapadiyar வாங்கி கொடுத்தது, இவர்கள் 5,720 கோடி. விவசாயிகளை நீங்கள் சிந்திக்க வேண்டும். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்திலே இன்றைக்கு எவ்வளவு நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டன? புள்ளி விவரங்கள் எங்கள் கையிலே இருக்கு. இன்றைக்கு சோழவந்தான் அருகே இருக்கக்கூடிய அந்த நாராயணபுரத்திலே 5000 நெல் மூட்டைகள் அங்கே ரோட்டிலே சாலையிலே கொட்டி கிடக்கிறது. உசிலம்பட்டி செல்லம்பட்டியிலே 500க்கும் மேற்பட்ட அந்த ஏக்கர் பரப்பளவிலே பயிர் செய்யப்பட்ட அந்த நெல்மணிகள் காய்ந்து போய் கிடக்கிறது. ஆகவே இன்றைக்கு செல்லம்பட்டியிலே 15 ஆண்டுகளாக கிராம மக்கள் நடத்தி வந்த அரசு கொள்முதல் நிலையத்தை ரத்து செய்துவிட்டு தனியாருக்கு தாரை வார்க்கிறது. யார் இந்த எதற்காக தனியாருக்கு? அரசு கொள்முதல் நிலையங்கள். ஆக இன்றைக்கு நாம் அதையெல்லாம் இந்த மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே வணக்கத்திற்குரியவர்களே, பெரியோர்களே, அரசு நெல் கொள்முதல் நிலையங்கள் நீங்கள் உருவாக்கி தர வேண்டும், விவசாயிகளுடைய வேதனையை துடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. கடந்த 4 ஆண்டுகளிலே திமுக ஆட்சியிலே நெல் கொள்முதல் நிலையங்களை கட்டமைப்புகளை ஏற்படுத்த அவர்கள் தவறிய காரணமாக, அவர்கள் அக்கறை செலுத்தாத காரணமாக விவசாயிகளுக்கு எத்தனை கோடி இழப்பு? ஏற்கனவே பயிர்க்கடன் ரத்து அல்ல, பயிர் காப்பீடு அவர்கள் நாம் 12,000 கோடி என்றால் அவர்கள் என்ன பெற்றுக் கொடுத்தார்கள்? இப்போது இன்றைக்கு 840 கோடி விவசாயிகளுக்கு நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு பயிர்க்கடன் நாம் 17,429 கோடி, வறட்சிக்கு அம்மா அவர்கள் 2,419 கோடியை வழங்கிய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்னைக்கு அதை பத்திலாம் ஒன்றும் அவருக்கு நேரம் இல்லை. திமுகவுக்கு எதுக்கு நேரம் இருக்கிறது? நமக்கெல்லாம் தெரியும், மக்களுக்கும் தெரியும். திமுக ஆட்சி எதற்காக நேரத்தை செலவிடுகிறது? ஒன்றே ஒன்றுதான், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்களை வசை பாடுவதற்குத்தான் திமுக ஆட்சி அதிகாரம் நேரம் செலவிடுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள